Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு சனிக்கிழமையில ஒரு ஏகாதசி திதி, ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் பெருமாளுக்கு. ஸோ அதுவும் நம்ம ஐப்பசியினுடைய ஆஹ் கடைசியில வந்திருக்கோம். இதுதான் கடைசி சனிக்கிழமை ஐப்பசி மாதத்துல. மறக்காம இன்னைக்கு ஒரு பெருமாள் கோயில் போங்க. ஏகாதசியில அவருக்கு ஒரு துளசி மாலை சாத்தி ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க. நம்ம செய்த பாவம் எல்லாம் தீரும். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து மாறிட்டாரு. அவர் வந்து கன்னி ராசியில இன்னைக்கு இருக்காரு. ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தாலே நமக்கு தேவையில்லாத செலவுகளும் இருக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு சனிக்கிழமை வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு ஹாலிடேனா வெளியில போகாம இருக்க மாட்டோம். இன்னைக்கு செலவுகளை தவிர்க்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். இதை நம்ம ஒரு ஆன்மீக செலவாக மாத்திக்கலாம். ஸோ ஆலய திருப்பணிகளுக்கு ஏதாவது இன்னைக்கு நீங்க செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நாள்னு சொல்லலாம். ஏகாதசி திதியில ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மறக்காம இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை பண்ணலாம். பசுமாடு ஒரு கோஷாலாவுக்கு போயிட்டு நீங்க ஏகாதசி திதியில கீரை வாங்கி கொடுக்கறதோ அல்லது பசுமாட்டுக்கு வந்து அரிசி வாங்கி கொடுக்கறதோ இன்றைய நாளில் உங்களினுடைய புண்ணிய பலம் சேரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் கூடும். வியாபாரிகளுக்கு நல்ல நாளாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாலாம் இடத்தில் சந்திரன். ரொம்ப நல்ல ஒரு மனசுக்கு நிறைவு. பேசாமல் இருந்த உங்களினுடைய உடன் பிறந்தவர்கள் மீண்டும் வந்து பேசுவது உங்களுக்கு நல்ல ஒரு மன மாற்றத்தை கொடுக்கும். நம்ம வேண்டாம் இதெல்லாம் பேசணுமா அப்படின்ற இருந்தவங்க கூட இன்றைய நாளில் மனம் மாறி பேசுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று பொருளாதாரத்தில் நல்ல உயர்வும் கிடைக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இன்று பெருமாள் ஆலயத்தில் பதினோரு தீபம் ஏற்றி பெருமாளை வணங்க உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல ஒரு தன லாபம் கிடைக்கும். மேலும் மிதுன ராசி அன்பர்கள் இன்று பொதுவாக ஒரு விஷ்ணு ஆலய வழிபாடை செய்யலாம். கடகராசி நேயர்களுக்கு இன்று மூன்றாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம். இந்த மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம்னாலே தாயாருக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் உபாதைகள் வரலாம். ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி பயம் எதுவும் இல்லை. உங்க உடன் பிறந்தவர்களுடன் ஒரு நல்ல ஆஹ் மனம் நிறைந்த நாளாக அமைகிறது கடகராசி அன்பர்களுக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்திலையும் நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு மன மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்தில் செவ்வாயின் சஞ்சாரம் இன்று வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில செலவுகளை கொடுக்கலாம். ஆகையினால் இன்று இரண்டில் சந்திரன், நாலில் ஆஹ் செவ்வாய் அப்படிங்கும் பொழுது வண்டி வாகனங்களுக்கு செலவு செய்வது, இல்லை உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் முடிவுகள் எடுக்கலாம். சனிக்கிழமை ஏகாதசி திதியான இன்று நீங்கள் பெருமாள் ஆலய வழிபாட்டில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். மேலும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் தீர உங்களினுடைய தந்தை தாய் மூலமாக சில நன்மைகளும் நடக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பது விரய செலவுகளை கொடுக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் கடன்காரர்கள் மூலமாக கொடுக்கலாம். மனதளவில் சின்ன கிளேசங்கள் இருந்தாலும் கூட இன்றைய நாளில் நமக்கு ஒரு பெரிய லாபகரமான நாளாக மாற்றலாம். இன்று கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பதனால் சனிக்கிழமை ஏகாதசி திதியில் இன்று நீங்கள் பெருமாள் ஆலயத்தில் பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்ய விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் உங்களுக்கு லாபமாக மாறுவார். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று அனுகூலமாக இருப்பார். உடல் ஆரோக்கியத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் மருத்துவ ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இன்று நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று வேலை செய்யும் இடத்திலேயும் நல்ல பெயரும் புகழும் உண்டு. தன லாபம் நிறைந்த நாளாகவும் இருக்கும் வியாபாரிகளுக்கு. இன்று சனிக்கிழமையான ஏகாதசி திதியில் பெருமாள் ஆலய வழிபாடில் முக்கியமாக கருடனையும் ஆஞ்சநேயரையும் வணங்கவும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சற்று வேலை இடத்தில் சின்ன சின்ன மன கிளேசங்கள் வந்து போகும். பெரிதளவுக்கு நமக்கு பாதிப்புகள் இல்லை என்றாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில மனக்குழப்பங்கள் இன்றைய நாளில் மாறக்கூடும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மற்றவர்களிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்கள், இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குறிப்பாக கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அதிகமான பாதிப்புகள் உண்டு.
மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம பாதிப்புகள் குறைவாகவே இருக்கும். இன்று திருவோணம் மற்றும் உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். புதிய கடன் முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. இன்று மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை தீரும். சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் இன்று பச்சரிசி கொடுப்பதும் இவர்களுக்கு சந்திரனுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தியாகும். சனிக்கிழமை ஏகாதசி திதியில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். இன்று சனிக்கிழமை ஏகாதசி திதியாக இருப்பதனால் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். ஏழரை சனியில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இது நல்ல பரிகாரமாகும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இந்த சனி பகவானின் சஞ்சாரம் சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கும். பல நாட்களாக இருந்து வந்த வேலையில் குழப்பங்கள் இன்று மாறும். இன்று குரு பகவானின் அனுகூலம் உங்களுக்கு உண்டு. சனிக்கிழமை ஏகாதசி திதியில் இன்று கருட பகவானை வணங்குவது நல்லது. பல நாளாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
குரு அதிசாரத்தில் இருக்கும் பொழுது ராசிகளுக்கு பலன்கள் மாறுமா?
இப்ப வந்து குரு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐப்பசி கார்த்திகை டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதி அவர் வந்து மீண்டும் மிதுன ராசிக்கே போயிடுறாரு. ஸோ அதிசாரமா இந்த குரு இருக்கிறதுனால பர்டிகுலர் அந்த ராசிகளுக்கு பெருசா மாறுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. உலகளவுல இருக்கக்கூடிய நிகழ்வுகள்ல மாறுதல்கள் குருவினால ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதுவுமே நம்ம பார்த்தோம், எவ்வளோ மழை வந்தது, அப்புறம் நிறையா பொலிட்டிக்கலா எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடக்கிறதுன்னு. அண்ட் இப்பவும் நம்ம சமீபத்தில் பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல நல்ல பலன்கள், நம்ம ஒரு நியூஸ் எடுத்து பார்த்தாலே ஏதாவது நல்ல செய்தி இருக்கான்னா அதுல ரொம்ப குறைவான நல்ல செய்திகள்லாம் இப்பதான் நம்ம பார்க்குறோம். இந்த அதிசாரமா வரக்கூடிய குருவுக்கு வந்து ராசி பலன் அப்படின்னு பார்த்தா குறைவுதான். உலகளவுல கிரகத்துக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மாற்றங்கள் வந்து வரும். ஸோ அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ராசி பலன்கள்ல நம்ம ஹைப் பண்ணி நிறைய பேர் சொல்லுவாங்க, அதை நம்ம நம்ப வேண்டாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில அனைவருக்கும் பயனுள்ள விஷயங்களை நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.